சிவனவன் என் சிந்தையுள் நின்றே அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பவன் யான்.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நம் மனசுல இறைவனை முழுமையா எப்போ ஏற்றுக்கொள்றோமோ, அவரை தவிர ஒன்றுமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அந்த இறைவனை எப்போ நம்ம பிடிக்கிறோமோ அப்போவே நமக்கு இறைவன் அவருடைய அந்த கணத்திலேயே நமக்கு அருள் கொடுப்பார். நம் உள் மனதிலிருந்து, நம்ம உள்ளத்திலிருந்து அவர் அருள் கொடுப்பார். இறைவன் அருள் கிடைச்சாலே போதும், நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இறைவன் தொடக்கமும் இல்லாம முடிவும் இல்லாம ஒரு மறைபொருளாக இருக்கின்ற அந்த இறைவன் எவ்வளவு அறிவியல் ஆராய்ச்சி செய்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியாத அந்த தன்மையில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்ம உள் மனதுல நம்ம இறைவனை வணங்குறதுனால கிடைக்குது. அந்த கிடைச்சதுனால, அவருக்கு அருள் கிடைச்சதுனால நம்மளால அவரோட தொடக்கமும் முடிவும் நம்மளால் அவர் பாதத்தை காண முடிகிறது. அவர் தாள் வணங்கி அப்படின்னா அவரோட பாதத்தை வணங்கி, பாதம் அப்படின்னா எப்போ எங்க தொடங்குதோ அங்க இறைவனுடைய முழு சக்தியை நம்மளால உணர முடியுது. இதே மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். உங்கள் எனக்கு கிடைத்த அந்த இன்பம், எனக்கு கிடைத்த அந்த சிந்தை மகிழ்ந்தது போல எல்லா அனைவருக்கும் அந்த இன்பம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த சிவபுராணத்தின் வழியாக முன்னாடி நம்ம செய்த வினைகள் மூலியமா நம்ம கிடைத்த வினையினால நம்ம கிடைத்த துன்பங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சிவபாக்கியர் இந்த பாடல் வழியாக கூறுகிறார்.
சிவனவன் என் சிந்தையுள் நின்றே அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பவன் யான்.